கோடாம்பக்கம் கோகிலா, கோடாம்பக்கம் கோகிலா.
கள்ளிக்காட்டில் பிறந்த இந்த மங்கை கோலிவுட்டில் இருந்து சுவையான தகவல்களை கொண்டு வர இதோ செல்கிறார். A film by Varnam FM.
மாஞ்சா போட்டு தான் நெஞ்சா கூட்டுல பட்டம் விட்டு போனா யாரு? சிவகார்த்திகேயன் தாங்க. இப்படிதாங்க எனக்கும் சிவகார்த்திகேயனை பிடிச்ச மாதிரி எல்லா யங் கேர்ள்ஸுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதுவும் ஒரு டீசென்டான ஒரு நல்ல ஹீரோவா எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்ச இந்த சிவகார்த்திகேயன் தம்பியோட அடுத்த படம் என்னன்னு எல்லாரும் எதிர்பார்க்கறீங்கல்ல? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு கூட நினைக்கிறேன். மான்கராத்தே படத்துக்கு அப்புறமா நம்ம சிவகார்த்திகேயன் டானா அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு வராருல்ல.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
எதிர்நீச்சல் படத்தை இயக்கிய துரை செந்தில் குமார் தான் இதையும் இயக்குறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கும்னு எல்லாரும் நம்புறோம். தனது வண்டர்பா பிலிம்ஸ் சார்பில் தனுஷ் தான் இந்த படத்தை தயாரிக்கிறாரா. இந்த படத்துல சிவகார்த்திகேயன் ஜோடியா யாரு தெரியுமா நடிக்கிறாங்களா? ஸ்ரீ திவ்யா பொண்ணு தான் நடிக்கிறான். இந்த பொண்ணு ஏற்கனவே சிவகார்த்திகேயன் தம்பியோட ஜோடியா நடிச்ச பொண்ணு தானே. அப்போ இவங்க கெமிஸ்ட்ரி கூட ஒர்க் அவுட் ஆயிரும் ஈஸியா. சரிங்க, இவ்ளோ நாளும் சீரியஸா நடிச்சாலுமே கூட அது காமெடியா தான் தெரியும். அந்த அளவுக்கு காமெடி படத்துல சிறப்பு ரோல் எல்லாம் செஞ்ச நம்ம சிவகார்த்திகேயன் ஃபர்ஸ்ட் டைமா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே சீரியஸ் கெட்டப்ல வரப்போறாருங்க. அதாவது போலீஸ்கார கெட்டப்ல அவர் நடிக்க போறாராம். இதுக்காக தன்னோட உடல் எடைய 6 கிலோ வரைக்கும், சுமார் 6 கிலோன்னு சொல்றாங்க. எத்தனை கிலோ கூட்டினாரோ யாருக்கு தெரியுங்க. 6 கிலோ வரைக்கும் கூட்டி இருக்கிறாராம். அதுக்கப்புறமா ஜிம்மு கிளாஸ் அந்த கிளாஸ்ன்னு போய் கொஞ்சம் ஃபிட் ஆக்கி இருக்கிறாராம் பாடிய. இப்படி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இந்த படத்துல நடிக்கிறதுக்கு தயாரா இருக்க நம்ம சிவகார்த்திகேயனோட நடிப்பும் அந்த பிரம்மாண்டமான கெட்டப்பும் எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பாப்போங்க. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சாங்க. இன்னும் ஒரே ஒரு சாங் ஷூட்டிங் மட்டும் தான் இருக்கு. அதையும் ஷூட் பண்ணி முடிச்சுட்டாங்க. அவ்வளவுதான், படமே முடிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம் சொல்லவா, வழக்கமா நடக்கிற சென்டிமெண்ட் விஷயம் தாங்க. நம்ம சிவகார்த்திகேயன் தம்பி அப்பாவை நினைச்சு இந்த ஷூட்டிங் டைம்ல அதுவும் போலீஸ் ட்ரெஸ் போட்ட போதெல்லாம் ஃபீல் பண்ணி அழுவாராங்க. அது மட்டும் இல்லாம இவ்ளோ டேலண்ட் இருக்கு, இப்படி எல்லாம் நடிப்பாரு, இப்படி மிமிக்ரி பண்ணுவாருன்னு பாக்குறதுக்கு அப்பா இல்லைன்னு பல தடவை இந்த தம்பி சொல்லி அழுது கவலைப்பட்டிருக்குங்க.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
இருந்தாலும் எத்தனையோ ரசிகர் மனசுல இடம் பிடிச்சு அவங்களெல்லாம் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்துற இந்த தம்பி நல்லா இருக்கும். இந்த தம்பியோட அப்பாவோட ஆத்மாவும் சந்தோஷப்படும்.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே.
கோடாம்பக்கம் கோகிலா, கோடாம்பக்கம் கோகிலா.